ஓ ஓம் சக்தியே, ஓ ஓம் சக்தியே,
கண்டிப்பா
பூஜை போடுறேன்னா யாருக்கு?
ஓ ஓம் சக்தியே,
பூஜை போடுறேன்னா யாருக்கு முன்னாருக்குன்னு வேணாமா?
ஓ ஓம் சக்தியே,
என்னோட
ஆ,
ஓ ஓம் சக்தியே, ஓ ஓம் சக்தியே,
எல்லையில வந்து சோகம் கொடுக்குதோ புரியுதா?
யாருக்குன்னு சொல்லணும்.
என்ன ஆத்தா சமய ஆத்தா
ஓ ஓம் சக்தியே,
ஆ ஆ
நான் உட்காந்துருக்கேன். இங்க வந்து
ஓ ஓம் சக்தியே, ஓ ஓம் சக்தியே,
இதான் நினைக்க வேண்டாம். வேப்பிலையில
ஓ ஓம் சக்தியே, ஓ ஓம் சக்தியே,
இலையில பிடிச்சிருக்கு எல்லையில எங்க அண்ணன் போறான்டா.
ஓ ஓம் சக்தியே,
யாரு சொல்லு.
ஓ ஓம் சக்தியே,
அண்ணன் போறேன்.
ஆ
அவனுக்கு எனக்கு ஏழு கன்னிமாரு ஆத்துக்குள்ள
சாமி சும்மா கை வைங்க, நெத்தில கை வைங்க.
அதோட வந்து நான் ஆயிரம் கொண்ட தாயி வந்திருக்கேன்.
பொறுமையா சொல்லு சொல்லு.
ஆ காய் தட்டுங்க.
என்ன இன்னாருக்குன்னு சொல்லணும், சொல்லு சொல்லு சொல்லு.
உனக்கு நான் வச்சு தரேன், சரியா? இதோடு நான் சோத்த போகிறதுக்கு புரியுதாடா? எனக்கு வந்து நீ அன்னதானம் போடணும். ம் மொத்தத்துக்கு எல்லாமே சேர்ந்து நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த தப்பும் குறையும் தெரியுதா? இல்லைப்பா, மொத்தத்துக்கு இந்த எல்லையில் இருக்க பிள்ளைகளுக்கு சொல்கிறேன்,
சொல்லுங்க சொல்லுங்க.
புரியுதா?
சரி, எந்த குறையும் இருக்கான்னு கேட்குது. ஆ,
இது வீடு, இந்த கன்னி பொண்ணு வீட்டுக்கு வரல, என்னோட சன்னதிக்கு எங்க அண்ணன் ஓட்டில் இருக்கேன். ஏழு கன்னிமாரு குடியிருக்க, அதை அனுசரிச்சு வந்து நான் வந்து வேப்பில மரமா வேப்பில கன்னியா வந்தீங்க இருக்கேன். அதை புரிஞ்சுக்குங்க. நான் என்ன ஆளு சேர்த்து வரேன், குடும்பத்துக்கு சோத்தையும் தரேன், சுத்தத்தையும் கொடுக்குறேன்.
ம் சரி. ஆ ஆ சொல்லு.
எனக்கு
அப்புறம் ஏன் இது பண்ணிட்டு இருக்க? சொல்லு சொல்லு.
சோத்தை தரேன்டா,
ம்
நம்பி வா. ம் ஆணுசியோட வாடா.
சரி.
சாயங்காலம் போய் ம மஞ்சள் தண்ணி இப்போ.
பெருக பால் பானை பொங்க சக்தி விளங்கு, நீதி கிடைக்கும். ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டங்கள் சிரமங்கள் அதிகமா இருக்கு, அனுசரிச்சு
எல்லாம் நீ அப்படி சொல்லக்கூடாது மொத்தத்துல. ஆ ஆ அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
என்ன கஷ்டம்?
எல்லாம் ஒண்ணு அப்படி சொல்லு.
ம், என்ன? ஆ
எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லி சொல்லணும்ல.
ஆ அப்படி சொல்லணும்.
இதோட நான் சோத்து தரேன்டா எல்லாத்துக்கும்.
ஆ சரி. ஆ ஆ
நீங்க முன்னாடி நான் முன்னுக்கு நான் தாண்டா சவாரி எடுக்கிறேன்.
ஆ
ஏய், ஆயிரங்கண்ட தாயிடா
ஆ
ம் வாங்க.
வேப்பிலக்காரி லேசானப்பட்டவல்லடா, சமய வத்தவா. எனக்கு இந்த இடம் பிடிச்சிச்சு. ஆயிரம் கண்ணுல ஒரு கண்ணு இங்க வந்து உக்காந்துருக்கேன்.
ஆ ஆ
எங்க அண்ணன் போறேன்டா செவ்வாயில ஏழு கன்னி மாறு குடி இருக்குதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எனக்கு பிடிச்சிச்சு. நானா உற்பத்தி ஆகி உக்காந்து
சரி.
சரி ரைட்டு.
ஆ.
இங்கனே இருந்து எல்லாருக்கும் நல்லா நல்ல புத்தியை நல்லா கொடுக்கணும். ஆமா, உன்னை தேடி வர்றவங்களுக்கு யாருக்குமே எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி.
இல்லைன்னு வரணும்.
ஆமா, இனிமேலுக்கு சொ
ஆமாம்.
வந்ததுக்கு வந்தது இல்ல, இனிமேல் வரப்போறது இல்ல.
ஆ ஆ அப்படி சொல்லு.
ஆமாம்.
நான் சோத்தை
ஆமாம்.
ஆ ஆ
கொடுக்குறேன், பட்டி பெருக பால் பண்ண பொங்க சக்தி
ஆமாம். ஆ.
ஆ.
விளங்குண்டா.
சரி சரி. ஆ ஆ
வாங்கிட்டே ஆகணும். ஆத்தா கிட்ட வாங்காம இருக்க முடியாது. நான் யார் தெரியுதா? ஆயிரங்கனோட தாயி, மேல்மருத்து அரசி.
கேக்குறல, என்ன கேட்டேன் அத சொல்லு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
சொல்லு. நான் உன்னை என்ன கேட்டேன், நான் எதுக்கு வேணான்னு சொன்னேன், அதை மட்டும் சொல்லு சாமி.
ம் ஓ
உன்ட்ட அதுக்கு தான் எத்தனை வருஷமா வாரேன்.
எனக்கு தெரியும்டா, இந்த வருஷம் வந்திருக்க. நான் கஷ்டத்தை ஒழிச்சு விடுறேன். அதை பற்றி நீ நினைக்க வேண்டாம், வெளியிலே சொல்ல வேண்டாம். நான் குறை தீர்த்து வைக்கிறேன். நம்பிக்கை இருக்குல்ல?
நம்பிட்டேன் உன்கிட்ட வாரேன்.
நம்பிக்கை இருக்குல்ல? ஓப்பனாக சொல்ல வேண்டாம். நான் சுகத்தை தரேன். பத்தாவது வருஷத்துல பாடா படித்து அலங்கோலை பண்ணி அந்தஸ்து ஆக்கி குடும்பத்தை அலங்கோலை பண்ணி வந்திருக்கேன். இதுலேயும் வந்து பாலை கொடுத்துட்டேன். பாதம் செய்ய மாட்டேன். நீ பயப்படாம போ, நான் கூட வர்றேன். இதுல இருந்து பார்த்துக்கலாம். ஏய்,
எந்திரி எந்திரி
மாலாயிரம் காலில் விழுவிடாங்கம்மா.
எந்திரி.
இதோட கட்டுப்பட்டு போய் வர வள்ளி எல்லா மக்களுமே சக்தி அழகி சந்தோஷமா போய் அவங்க நினைக்கிற காரியம் நிறைவேறும். பயப்படாது. புறா.
நீர் ஆந்தா.
ஏது குழவி குத்துச்சா? பறந்துச்சு. இப்படி கிராஸ் பண்ணி ஒத்த குழவிதான். நாங்கள் குழவி குத்துது, இந்த குழவி நின்றுக்கிட்டு இருக்கு நினைச்சிட்டு இருக்கேன். குழவி இருக்கல, பறந்து போயிருச்சு.
பாட்டு போடாம நீ என்ன கேமரா அப்புறமேல் வாங்க, அடுத்த வாரம்.
அந்த நீ பங்கல
ஜுரம் வந்து புட்டியா? சரி சரி, ஒந்து மாட்டாது.
சொல்றா, கோசாமி வருது, அதனால போற ஈர்ப்படாம வளைச்சு வளைச்சு கொண்டாந்து இங்க ஒப்படைச்சிருக்குது.
யாரு? ஏ ஒண்ணு வரவே மாட்டேங்குது.
பயப்பட வேண்டாம், நல்லா
ஒரு வாட்டி அது வாட்டுக்கு வந்துச்சு, அப்புறம் வரமாட்டேங்குதா?
என்ன செஞ்ச? வரக்கூடாது நினைச்சியா? இந்த பொண்ணோட இடம் இல்ல, என்னோட இடம். இவ்வளவுதான் திருப்பி நீ வர வரக்கூடாதா? சொல்லு. சொல்லு.
அண்டாள் நின்னுட்டாங்க, அண்டாள் வந்துடுறாங்க.
துண்ணூறு போட்டு போட்டு விடு, போட்டு விடு பையசாமி, துண்ணூரை போட்டு விடு.
சரி.
ஏய், வந்தா வந்தா வந்தானே தூக்கு.
ஏன் கெட்ட கொண்ட பை வாக்கா கெட்ட கொண்டை.